ஹாய், இந்த வாரம் CoffeewithSaraல ஒரு நிமிடம் ஒருகோவில். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்திருக்க கோயில் ஈசிஆர் கானாத்தூர்ல இருக்க PuriJagannath கோயில். ஒரிசால இருக்கக்கூடிய PuriJagannath கோயிலுக்கு போக முடியலனாலும் நீங்கள் இங்கே வந்தாலே போதும். ஏன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் கட்டியிருக்காங்க. PuriJagannath கோயில் வந்து ஒரிசால கலிங்கா ஆர்கிடெக்சர் அதை பேஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ இங்கேயும் அதே தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகான வித்தியாசமான ஒரு துவஜஸ்தம்பம் இருக்கு. கோயிலை சுற்றி விநாயகர்ல ஆரம்பிச்சு யோக நரசிம்மர், சிவன், கஜலட்சுமி, பிமலா, நவகிரகம்னு எல்லா சன்னதிகளும் இருக்கு. அந்த வானத்தோட பேக்ரவுண்ட்ல இந்த கோயிலோட ஷாட் வந்து ரொம்பவே அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. கோயில் உள் பிரகாரத்துல மேல இருக்கக்கூடிய சீலிங்ல பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட 10 அவதாரத்தையும் அவ்வளோ அழகா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கோயிலோட முக்கிய தெய்வங்களான ஜெகநாதர், சுபத்ரா, பலதேவர் இவங்க 3 பேருமே வந்து ஒரிசால இருக்கிற அதே போல வேப்ப மரத்தினால செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த கோயிலோட அழகு, அமைதி, சூழல் எல்லாமே பிரமாதமா இருக்கு. ஒரு வீக்கெண்ட் உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பா ஈசிஆர் கானாத்தூர்ல இருக்க இந்த அழகான கோயிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஹாய், இன்னைக்கு ஒரு நிமிடம் ஒரு கோவில்ல நம்ம பத்மாவதி தாயார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆனா திருப்பதியில கிடையாது, டி நகர் GNGT ரோட்ல. இந்தியாவிலே முதன் முறையா திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தால பத்மாவதி தாயாருக்காக கட்டப்பட்ட முதல் கோயில், அதுவும் நம்ம சென்னையில. நீங்க கோயில்ல போய் தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா வந்து தர்ஷன் டைமிங்ஸ் பாத்துக்கோங்க. நான் இங்க போட்டிருக்கேன். எத்தனையோ வருஷமா வந்து டி நகர்ல இருக்க டிடிடியோட பெருமாள் கோயில் மட்டும்தான் எனக்கு தெரியும். இந்த ஒரு கோயில் வந்து இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஒரு புது விஷயமா இருந்தது. என்ன போல நிறைய பேருக்கு இந்த கோயில் இருக்கிறது தெரியாம கூட இருக்கலாம் இல்லையா? இந்த கோயில் வந்து மார்ச் 2023 தான் வந்து 5 நாள் பெரிய பூஜைகள் குடமுழுக்கெல்லாம் செஞ்சு பொதுமக்களுக்காக ஓபன் பண்ணி வச்சாங்க. கோயிலோட உள் பிரகாரத்துல வந்து கேமரா அலௌட் கிடையாது. அதனாலதான் நான் சுத்தி சுத்தி வெளிப்பிரகாரம் மட்டும் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். உள் பிரகாரம் ரொம்பவே அழகா இருந்தது. அது மட்டும் இல்லாம பத்மாவதி தாயார் வந்து அவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. இனி திருப்பதி திருமலைக்கு போகணுன்ற அவசியமே இல்லை. டி நகர்லயே 2 தரிசனத்தையும் முடிச்சிடலாம். ஹாய், இன்னைக்கு ஒரு நிமிடம் ஒரு கோவில்ல நம்ம பார்க்க இருக்கிற இந்த கோவில் மேல்மலையனூர்ல இருக்கிற அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில். சென்னையிலேருந்து 3 மணி நேரம் டிரைவ்ல நம்ம போனோம்னா இந்த சக்தி வாய்ந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனை நம்மளால தரிசிக்க முடியும். அம்மனை தரிசனம் பண்றதுக்கு பின்னாடி இங்க விளக்கு போடுறதுக்காக வந்திருக்கோம். இங்க விளக்கு போடுறது வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதுக்காக தனியா ஒரு இடமே ஒதுக்கி வச்சிருக்காங்க. காலையில 5 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் இந்த கோயில் வந்து வழிபாட்டுக்காக திறந்து வச்சிருக்காங்க. அங்காள பரமேஸ்வரி அம்மன் வந்து பார்வதி தேவியோட ஒரு உக்ரமான வடிவம். இவங்க வந்து ஒரு காவல் தெய்வமா வந்து பார்க்கப்படுறாங்க. வெள்ளிக்கிழமை, அமாவாசை அந்த மாதிரி நாட்கள்ல வந்து இந்த கோயில் வந்து ரொம்பவே கூட்டமா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய புற்று வழிபாடு வந்து ரொம்பவே சிறப்பானது. அதுக்காக ஏகப்பட்ட மக்கள் இங்க வராங்க. இந்த சக்தி வாய்ந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயிலுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. தரிசனத்துக்கு அப்புறமா வெளியில வந்து பார்த்தா இந்த மாதிரி குட்டி குட்டி கடைகள்ல அழகா வந்து அச்சு மருதாணி வளையெல்லாம் போட்டு விட்டு இருந்தாங்க. மீண்டும் வேற ஒரு கோயில்ல இருந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.